வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM news. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் சார்பில் கடை வாடகைக்கு மத்திய அரசு 18% GST விதித்திருப்பதையும், மாநில அரசு தொழில் உரிம கட்டணத்தை உயர்த்தி இருப்பதையும், மத்திய மாநில அரசுகள் ஆன்லைன் வர்த்தகத்துக்கு சாதகமாகவும் சில்லறை வணிகத்துக்கு எதிராகவும் கண்டன ஆர்ப்பாட்டம் 3/12/2024 அன்று மாநில தலைவர் எஸ். சவுந்தரராஜன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் மெஸ்மர் காந்தன், பொருளாளர் பீர் முகமது, மாநில துணைத் தலைவர் ஆலந்தூர் கணேசன், செய்தி தொடர்பாளர் ஆல்பர்ட் அந்தோணி, பழம்பொருள் அணி தலைவர் பூவை ஜெயக்குமார், இளைஞரணி அமைப்பாளர் அம்ஜி சரவணன், மாநில இணை செயலாளர் தாமு தர்மராஜா உள்ளிட்ட ஏராளமான மாநில, மாவட்ட, தொகுதி சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், மதிமுக, விசிக, பாமக, முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார்கள்.